தியானத்தில் உட்காரும் போது ஒரு எண்ணம் உதிக்கிறது, உடனே நம்மை மறந்து விடுகிறோம். எண்ணத்தில் ஈடுபட்டு அதை பின்தொடர்கிறோம். கவனம் சிதறி போதலை வெல்ல வேண்டும் என்கிறது தந்திரா. என்ன செய்ய வேண்டும்? எண்ணம் உதிக்கும் போது அதை விட்டு விலகிச் சாட்சி மாத்திரமாய் நின்று கவனிக்க வேண்டும். அது வந்து போதலை விலகி நின்று கவனியுங்கள். அதோடு சேர்ந்து விடாதீர்கள். அது ஒரு மோசமான எண்ணமாகவும் இருக்கலாம். ஆனால் அது மோசமான எண்ணம் என்று ஒதுக்கி வீச வேண்டாம். அதை பற்றி எண்ண ஆரம்பித்தால் அதோடு ஒட்டிக்கொள்வோம். கவனம் சிதறி போகும். அந்த எண்ணம் இன்னொரு எண்ணத்திற்கு அழைத்துச் செல்லும். ஒரு நல்ல எண்ணம் உதிக்கும். கருணை மிக்க அந்த எண்ணத்தை பற்றி வியப்பு உண்டாகும். நல்லதோ கெட்டதோ எண்ணத்தோடு சேராமல் சாட்சியாக பார்த்து கொண்டிருங்கள். ஆனால் தொடக்கத்தில் பலமுறை கவனம் சிதறலாம். பரவாயில்லை, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட்டால் அதுவே ஒரு பெரிய தடையாகிவிடும். கவனம் சிதறும் போது என் கவனம் சிதறிவிட்டது என்று நினைவு மட்டும் இருக்கட்டும். மனம் நோக வேண்டாம். இது மோசமான எண்ணம், என் கவனம் சிதறிவிட்டது என்று நினைத்தால் நாமே இரட்டையை உருவாக்கி விடுகிறோம். நல்லது கெட்டது சரி, ஒப்புக்கொள்ளுங்கள். மறுபடியும் திரும்பி வாருங்கள். கவனம் சிதறுவதால் கூட முரண்பாடு உருவாகாது. கவனக்குறைவா? அந்த எண்ணம் ஏற்பட்டதும் திரும்பி வாருங்கள். முரண்பாட்டை உருவாக்காதீர்கள். இது நல்லது, அது கெட்டது என்று கூறாதீர்கள். வருந்தவும் வேண்டாம். அதையும் மகிழ்ச்சியோடு அனுபவியுங்கள். அவ்வளவே. கவனக்குறைவை அனுபவிக்க ஆரம்பித்ததுமே அது படிப்படியாக குறைந்துவிடும். பிறகுதான் கவனச்சிதறலே ஏற்படாது. ஆனால் இது வெற்றி என்று. கவனச்சிதறலை நாம் மனதின் ஆழ்மனதில் தள்ளவில்லை. அதையும் அனுமதிக்கிறோம். அதுவும் நல்லதே. எல்லாமே நல்லது, புனிதமானது என்பதே தந்திரா கோட்பாடு. இதையே அகத்தியர் தன் பாடலில் கீழ்கண்டவாறு விளக்குகிறார். எண்ணங்களற்ற நிலையை நோக்கி செல்வதே ஒரு தனி மனிதனுக்கு மிகப்பெரிய சாதனைதான். அந்த நிலைக்கு சென்ற பிறகு அடுத்த நிலை என்ன என்பதை இறைவனே உணர்த்துவார். எனவே எண்ணங்களற்ற நிலை என்பது மிக மிக உயர்ந்த உன்னத நிலையாகும். அதுதான் மனிதனுக்கு அமைதியை தருகின்ற, மெய்யான சுகத்தை தருகின்ற ஒரு நிலையாகும்.
மனதை உள்நோக்கி ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பார்த்தால் அந்த மனதிலே என்ன இருக்கிறது? முழுக்க முழுக்க லோகாயதம் மட்டும்தான் இருக்கும். அந்த லோகாயதத்தை அவன் விட்டுவிட்டால் மனதிலே பெரும்பாலும் வெற்றிடம் இருக்கும். எனவே அதை மேலெழுந்த வாரியாக விடாமல் அழுத்தந்திருத்தமாக விடுவதற்குண்டான முயற்சியிலே மனிதன் இறங்கினால் கட்டாயம் அவன் ஒரு நல்ல மேல்நிலையை நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த நிலை தாண்டி இறை இருந்தாலும் இந்த எண்ணங்களற்ற நிலையை நோக்கி முதலில கடவுளிடம் பிரார்த்தனை செய்வது எப்படி? ஒருவன் கடவுளிடம் எதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும்? கடவுளுக்கு உங்கள் பிரார்த்தனை தேவையில்லை. உங்கள் பிரார்த்தனைகள் வழக்கமாக உங்கள் ஆசைகளின் வெளிப்பாடாகவும் உங்கள் வேண்டுகோளாகவும் உங்களுடைய புகார்களை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் தானே இருக்கும். பிரார்த்தனை என்ற பெயரில் மக்கள் இதைத்தானே செய்து கொண்டு இருக்கிறார்கள். புகார் சொல்வது, புகார் சொல்வது, புகார் சொல்லிக் கொண்டே இருப்பது. பிறகு இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது என்று கடவுளுக்கு புத்தி சொல்லும் வகையில் புலம்பத் தொடங்கி விடுகிறீர்கள். அது மட்டுமல்லாமல் கடவுளை பற்றிய எந்த ஒரு அம்சமும் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாத ஒன்றிடம் உங்களால் எப்படி பிரார்த்திக்க முடியும்? ஒரு தெரியாத கடவுளை உங்களால் எப்படி நேசிக்க முடியும்? உங்கள் பிரார்த்தனை என்பது வெறுமனே ஒரு சம்பிரதாயமாகத்தான் இருக்கும். கடவுள் இப்பொழுது முக்கியம் இல்லை. முதலில் உங்களுக்கு தேவை தியானம் மட்டுமே. தியானம் என்பது முற்றிலும் வேறான ஒரு பரிமாணம். கடவுளுக்கும் அதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அது முழுக்க முழுக்க உங்களை சார்ந்தது, உங்கள் மனதை சார்ந்தது. அது உங்களுள் ஒரு அமைதியை உருவாக்கும், ஒரு மிக ஆழமான நிசப்தத்தை உருவாக்கும். அந்த ஆழமான நிசப்தத்தில் கடவுளின் இருப்பை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். அப்பொழுதுதான் கடவுள் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரிய வரும். அதுவரை உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் கற்பனை கடவுள்கள்தான். உண்மையான தியானத்தின் விளைவுதான் பிரார்த்தனை. தியானிப்பவர் மட்டுமே பிரார்த்தனை செய்ய முடியும். ஏனென்றால் அவர் அறிகிறார், ஏனென்றால் அவர் உணர்கிறார். காரணம், இப்போது கடவுளின் இருப்பு என்பது வெறும் பேச்சில் மட்டும் இருப்பது அல்ல, அனுபவபூர்வமானது. தியானத்திற்கு பிறகு பிரார்த்தனை வரட்டும். நீங்கள் தியானியுங்கள். தியானம் என்பது உங்கள் இதயத்தை தயார்படுத்தும். அது உங்களை சுத்தப்படுத்தும். உங்கள் சிந்தனைகளில் இருந்து உங்களை சுத்தப்படுத்தும். காலங்காலமாக ஜென்ம ஜென்மமாக உங்கள் தலையில் நீங்கள் தேக்கி வைத்திருக்கும் குப்பைகள் அனைத்தைகள் அது வெளியே தூக்கி எறியும். தியானம் என்பது ஒரு ரோஜா படுக்கையை நிலத்தில் உருவாக்குவது போன்றது. பிரார்த்தனை என்பது ஒரு ரோஜாவை போன்றது.
முதலில் நீங்கள் நிலத்தை தயார்படுத்த வேண்டும். களை எடுத்து நிலத்தை சுத்தப்படுத்த வேண்டும். அங்குள்ள கற்களை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். நிலத்தை செம்மையாக்கும் வேலையை தியானம் செய்கிறது. முதலில் நிலத்தை தயார்படுத்துங்கள். அதன் பிறகு பிரார்த்தனை என்பது தானாகவே அதன் போக்கில் நடைபெறும். பிரார்த்தனை என்பது உங்களால் செய்ய முடியாத ஒரு விஷயம். ஆனால் தியானம் என்பது உங்களால் செய்ய முடிந்த விஷயம். ஏனென்றால் அது உங்கள் மனதை பொறுத்தது. அதனை கொண்டு நீங்கள் ஏதேனும் செய்ய முடியும். பிரார்த்தனை என்பது கடவுளோடு சம்பந்தப்பட்டது. ஆனால் கடவுள் எங்கோ தள்ளி இருக்கிறார். அவர் எங்கிருக்கிறார் என்பது ஒருவருக்கும் தெரியாது. அவருடைய விலாசம் என்ன? அவருடைய பெயர் என்ன? இந்த பிரார்த்தனைகளை எங்கு அனுப்ப வேண்டும்? எனவே ஒன்றும் தெரியாமலேயே நீங்கள் வெற்று ஆகாயத்தை நோக்கி பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். இறுதியில் அவை அனைத்தும் பயனற்றது என்பதை உணர்கிறீர்கள். முதலில் தியானத்தில் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தியானம் என்றால் ஒரு சிந்தனையற்ற நிசப்தம், ஒரு சிந்தனையற்ற விழிப்புணர்வு, அமைதி. அந்த அமைதி அங்கு இருக்கும் போது ஒரு நாள் பிரார்த்தனை வெடிக்கிறது. உங்கள் இருத்தலில் ஒரு மொட்டு வெளிப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். உங்களுடைய இதயம் ஒரு பூவாக மலர்கிறது. அங்கே மிகுந்த நறுமணம் வீசுகிறது. அந்த நறுமணம்தான் பிரார்த்தனை. நீங்கள் பாருங்கள், இப்போது கடவுள் தள்ளி இருக்கவில்லை, அவர் நெருக்கமாக இருக்கிறார். உங்களுடைய மலர்ச்சி அதற்கான பாலத்தை அமைத்திருக்கிறது. தியானம் இல்லாத பிரார்த்தனைகள் எல்லாம் வெறும் சம்பிரதாயமானவை, முட்டாள்தனமானவை. தியானம் இல்லாத பிரார்த்தனைகள் அர்த்தமற்றவை, நேரத்தையும் சக்தியையும் வாழ்க்கையையும் வீணாக்குபவை. முதலில் நீங்கள் உங்கள் மீது அதிகளவு சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டுமே முழுக்க முழுக்க கவனம் செலுத்த வேண்டும். மனதை எப்படி கைவிடுவது? மனதை முழுமையாக கைவிடும் போது பிரார்த்தனை எழும். தியானிப்பவர்க்கு கிடைக்கும் வெகுமதிதான் பிரார்த்தனை. அது ஒரு விளைவு. பிரார்த்தனையின் அர்த்தம் பிரபஞ்ச மனதுடன் கொள்ளும் உரையாடல் என்பதுதான். உங்கள் மனதை கைவிடும் பொழுது பிரபஞ்ச மனம் உங்களுக்குள் எழும். காத்திருங்கள், பொறுமையாக இருங்கள். முதலில் அந்த உரையாடலுக்கு தேவையான தகுதியை பெறுங்கள். அதன் பிறகு நீங்கள் எங்கும் செல்ல தேவையில்லை. வாருங்கள், அனைவரும் தியானிப்போம்.